ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறோம்னா புதிருக்கு என்ன பதில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தலையை சீவினால் தாகம் தீர்ப்பான், அவன் யார்? சரியான பதில் இளநீர். வினா இல்லாத ஒரு விடை, அது என்ன விடை? சரியான பதில் பணிவிடை. உரசினால் உயிரே மாய்த்து கொள்ளும், அது என்ன? சரியான பதில் தீக்குச்சி. பேசாதவரை நான் இருப்பேன், பேசினால் நான் உடைந்து விடுவேன், நான் யார்? சரியான பதில் அமைதி. பார்த்தால் கல், பல்பட்டால் நீர், அது என்ன? இதுடைய பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். முழு உலகமும் சுற்றி வருவான், ஆனால் ஒரு மூலையிலேயே இருக்கும், அது என்ன? சரியான பதில் முத்திரை. ஆகாரமாக எதையும் தந்தால் சாப்பிடுவேன், ஆனால் நீரை குடிக்க தந்தால் இறந்து விடுவேன், நான் யார்? சரியான பதில் நெருப்பு. ஒரு குற்றத்தை செய்ய முயற்சித்தால் தண்டனை உண்டு, ஆனால் குற்றத்தை செய்தால் தண்டிக்க முடியாது, அக்குற்றம் என்ன? சரியான பதில் தற்கொலை. முட்டையிடும் குஞ்சு பொரிக்காது, கூட்டில் குடியிருக்கும், கூடு கட்டத் தெரியாது, குரலில் இனிமையுண்டு, சங்கீதம் தெரியாது, அது என்ன?
சரியான பதில் குயில். வெளியே உள்ளதை எறிந்தான், உள்ளே உள்ளதை சமைத்தான், பின் வெளியே உள்ளதை சாப்பிட்டு விட்டு உள்ளே உள்ளதை எறிந்தான். அது என்ன? இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சுற்றும் போது மட்டும் சுகம் தருவாள், அது என்ன? சரியான பதில் மின்விசிறி. செய்தி வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே, அது என்ன? சரியான பதில் தொலைபேசி. சிவப்பு நிற கொண்டைக்காரி அதிகாலையில் எழுப்புவாள், அவள் யார்? சரியான பதில் சேவல். ஒற்றை காதுகாரன் ஓடி ஓடி வேலி அமைக்கிறான், அது என்ன? சரியான பதில் ஊசி. கடலில் கரைந்த பூ, நிலத்தில் பிரிந்த பூ, வீட்டில் நிறைந்த பூ, அது என்ன? இதுடைய பதில கமாண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம். விரித்த பாயை சுருட்ட முடியாது, அது என்ன? சரியான பதில் கோலம். மழையோடு வருகின்ற மஞ்சள் புறா வெட்டினால் ஒரு சொட்டு இரத்தம் வராது, அது என்ன? சரியான பதில் ஈசல். உருவத்தில் சிறியவன், உழைப்பில் பெரியவன், அவன் யார்?
சரியான பதில் எறும்பு. எண்ணெய் வேண்டாம் விளக்கு எடுப்பான் கைவிளக்கு, அது என்ன? சரியான பதில் மெழுகுவர்த்தி. அம்மா பின்னிய நூலை அவிழ்த்தால் பேச்சு, அது என்ன? இதுடைய பதிலை கமாண்டர்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். மனம் இல்லாத மல்லிகை மலையில் மலரும், அது என்ன? சரியான பதில் தீபம். மண்ணுக்குள் இருக்கும் மங்கைக்கு அழகு தரும், அது என்ன? சரியான பதில் மஞ்சள். இரவும் பகலும் ஓய்வில்லை, படுத்தால் எழுப்ப ஆளில்லை, அது என்ன? சரியான பதில் இதயம். உடம்பெல்லாம் சிவப்பு, அதன் குடுமி பச்சை, அது என்ன? சரியான பதில் தக்காளி. காய்க்கும் பூக்கும் கலகலக்கும் காகம் இருக்க கொப்பில்லை, அது என்ன? இதுடைய பதிலை கமாண்டில் சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், thank you. பிழை இருந்தால் மன்னிக்கவும்.